என் அன்பு குழந்தைகளே, உங்களின் இதயத்தை என் சந்நிதியாக ஆக்க விரும்புகிறேன். பாறை போல கடினமான இதயத்தில் நான் வாசம் செய்ய முடியாது. ஆனால் மென்மையான நிலம் போல மாறிய இதயத்தில் என் வார்த்தை விதை வேரூன்று பலன் தரும். உங்களின் இதயத்தை சுத்தமாக்குங்கள். பொறாமை, கோபம், வெறுப்பு, பழிவாங்கும் எண்ணம் இவற்றையெல்லாம் அகற்றுங்கள். அன்பு, சமாதானம், தாழ்மை, மன்னிப்பு இவற்றை உங்கள் உள்ளத்தில் நிறைய விடுங்கள். பிள்ளைகளே, நான் உங்களை மேய்ப்பவன் போல நடத்துகிறேன். நல்ல மேய்ப்பன் தனது ஆடுகளுக்காக உயிரைத் தருகிறான். நான் என் உயிரை உங்களுக்காகத் தந்தேன். உலகம் உங்களைத் தள்ளினாலும் நான் உங்களைத் தூக்கிச் செல்லுகிறேன். நீங்கள் வழி தவறினாலும் நான் உங்களைத் தேடிச் செல்கிறேன். விழுந்து கிடக்கும் ஆட்டினைத் தூக்கி என் தோள்களில் வைத்து மகிழ்ச்சியோடு நடத்துகிறேன். நான் உங்களிடம் சொல்கிறேன், அன்பில்லாமல் எதையும் செய்யாதீர்கள். அன்பே உங்களின் அடையாளம். நீங்கள் ஒருவர்.